வணக்கம், என் பேர் டாக்டர் ஜாக்ஸ் கிருஷ்ணன். வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் எம்எல்ஏவா இருக்கேன். Parliamentary secretary to the premier. நான் தான் வந்து பிரீமியரோட பார்லிமெண்ட்ரி செக்ரட்டரியா இருக்கேன். இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு வந்து எங்களோட பிரீமியரை ரெப்ரசன்ட் பண்ண சொல்லி என்ன அனுப்பியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்டோட அழைப்பில் நான் இங்கே வந்திருக்கேன். நாங்கள் ஒரு 2 வருஷமா தமிழ்நாடுக்கும் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவுக்கும் நெருங்கிய நட்பும் உறவும் ஏற்படுத்தி நிறைய டிரான்சாக்ஷன்ஸும் ஆகிக்கிட்டு இருக்கு. நிறைய எம்ஓயூவும் சைன் பண்ணியிருக்கோம். பாஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் வந்து வெறும் எஜுகேஷன்ல மட்டும்தான் இருந்தது. ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா IT sector பர்டிகுலரா வந்து ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அங்கேயும் இங்கேயும் ரெண்டும் சேர்த்து செட்டப் பண்ணணும். நம்ம சீஃப் மினிஸ்டர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு காலையில வந்து ரொம்ப உற்சாகமா சொல்லியிருக்காரு, business பண்றதுக்கு தமிழ்நாடை விட ஒரு நல்ல ஸ்டேட் நீங்க தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு. நான் இங்கேயே பிறந்து வளர்ந்தவன். என்னோட சொந்த ஊர் ஊட்டி. அதனால எனக்கு ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு தமிழ்நாட்டில். மினரல்ஸை வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்க்கோ இல்லை ஒரு ரெனியூபிள் எனர்ஜிக்கோ யூஸ் பண்ணணும்னு சொன்னால் சென்னையை விட்டாலோ இல்லை தமிழ்நாடை விட்டாலோ ஒரு பெட்டர் இடம் இப்போ கிடைக்கிறது கஷ்டம். இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் தொடர்ந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிறைய ரிலேஷன்ஷிப்ஸும் நிறைய டிரான்சாக்ஷன்ஸும் ஆகும்னு நம்புறேன். நன்றி.
ரெனியூபிள் எனர்ஜிங்கையில்
நீங்க லித்தியம், வெனேடியம், எந்த மினரல்னாலும் அந்த லாக் புக்கில் இருக்கிற எல்லா மினரல்ஸும் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் இருக்கு. அதனால அதை இப்போ வெனேடியம் பேட்டரிஸ் மேனுஃபேக்சர் பண்ணணும் இல்லை லித்தியம் பேட்டரிஸ் மேனுஃபேக்சர் பண்ணணும்னா அந்த மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி, அதாவது ஹியூமன் கேபிட்டல் எங்ககிட்ட இல்லை. பட் அது வந்து இங்கே வந்து அபண்டன்ஸாக இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். நல்ல சப்போர்ட்டும் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ கம்பெனிஸ் வந்து ஒன்று சேர்ந்து அதை
வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மினரல்ஸ் வந்து இந்த பேட்டரிஸோட மேனுஃபேக்சரிங்
ஆமாம், இப்போ அதாவது இப்போ டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருக்கு. லித்தியம்ல இருந்து வெனேடியம்க்கு போயிட்டு இருக்கு. Vanadium is long term energy storage solution. அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கும்போது அந்த டெக்னாலஜியில வந்து நாங்க முன்னுக்கு இருக்கலாம். பட் அதை மேனுஃபேக்சர் பண்ணவோ இல்லை பெரிய அளவில் ஒரு குளோபல் மார்க்கெட்டை ரீச் பண்ணவோ தமிழ்நாடு வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னன்னா இந்தியாவில் வந்து 40% மேல, அதாவது 40% மக்கள் வந்து 25 வயசுக்கு கீழே இருக்காங்க. நிறைய வேலைகள் உருவாகணும், அவங்களுக்கு வந்து வாய்ப்புகளும் உருவாகணும்.
இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் உருவாக்கியிருக்கோம். இது வந்து மினிஸ்டர் பிடிஆர் வந்து ஆரம்பிச்சு வச்ச அந்த ரிலேஷன்ஷிப் 3 வாட்டி வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஒரு திடமான ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குனாரு. அதை வந்து இன்னும் மேல ஒரு லெவலுக்கு கொண்டு போறதுக்கு நான் கண்டிப்பா முயற்சி எடுப்போம்.
எவ்வளவு பொருளாதார மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சார் இப்போ சைன் ஆயிருக்கு?
அது அந்த நம்பர்ஸ் எனக்கு கிளியரா தெரியாது. பட் கண்டிப்பா வந்து ஒப்பந்தங்கள் சைன் ஆயிருக்கு. Thank you.
Name ஒரு தடவை, இன்னொரு தடவை உங்க நேம்.
Doctor Jagadish Krishnan.